Jahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக உங்களையும் welcome பண்றேன். பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளான நாம முடிந்த அளவு வசனத்தின்படி கட்டளைகளின்படி பரிசுத்த வாழ்க்கை வாழ முயற்சி பண்றோம். அப்படி வாழ்ற பிள்ளைகளின் வாழ்க்கையில அதை கெடுக்க முயற்சி செய்யும் வண்ணமாக பிரச்சனைகள், பாடுகள் நிறைய வருகிறது. பாடுகளின் மத்தியில ஒரு இருள் நம்மை சூழ்ந்து கொள்ளுது. அந்த நேரங்கள்ல நமக்கு எதிரான நபர்கள் நமது தாழ்வுகளை பார்த்து நம்ம ஏளனம் பண்ணலாம், வேதனைப்படுத்தலாம். அதே நேரம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவ பிள்ளைகளின் வாழ்க்கையில ஒரு விழுதல் வந்தா அவங்க அப்படியே விழுந்து போக மாட்டாங்க. திரும்பி எழும்பும் போது மிகுந்த ஆசீர்வாதத்தினால நிறையப்படுவாங்க. உங்க இருளின் வேளையில அந்த பிரச்சனைகளின் மத்தியில கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாக செயல்படுவாங்க. மீகா ஏழு எட்டின் படி, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார்னு பார்க்கலாம். இருளின் மத்தியில் நாம காணப்பட்டாலும் இருள் என்பது உலக காரியங்களின் பாதைகள்ல தான் செயல்பட முடியும். ஆனால் கர்த்தருக்கும் நமக்கும் இடையில ஒரு உறவு இருக்குதுல்ல, அதை நீங்க அந்த நேரம் பலப்படுத்துங்க. உங்க இருள் இந்த உலக காரியங்கள்ல மட்டும்தான் செயல்பட முடியும். உங்க பலகீனங்கள், அதாவது இந்த உலக பலகீனங்கள் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையேயான பிணைப்பை பாதிக்க கூடாது. ஏன்னா நாம கர்த்தரோடு இருந்தா நாம விழமாட்டோம். அப்படி விழுந்தாலும் திரும்பி எழும்புவோம். இருளின் மத்தியில கர்த்தர் நமக்கு வெளிச்சமாக செயல்படுவாங்க. எனவே நீங்க இருளின் மத்தியில் காணப்பட்டா இந்த வசனத்தை சொல்லி பிரேயர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாயிருப்பார். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.